Praise the Lord again, Jesus Christ. So today's verse is going to be Hebrews two eighteen. For in that himself has suffered being tempted, he is able to aid those who are tempted. So இந்த வசனம் God என்ன சொல்கிறாருன்னா, நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோ ஒரு டெம்டேஷன், எவ்வளோ ஒரு கஷ்டம், எவ்வளோ ஒரு சஃபரிங் வந்து வந்தாலுமே சரி, காட் வந்து என்ன பண்ணுவாருன்னா நம்ம கூடவே வந்து இருந்து வந்து அதுக்கான ஒரு எய்டு, அதுக்கான ஒரு ஒரு மெடிசன் மாதிரி வந்து காட் நமக்கு வந்து கொடுத்து வந்து நம்ம வந்து ப்ரொடெக்டடாக வந்து நம்ம வந்து சேஃபாக வச்சுருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள் அப்படி வந்து வரும்போது வந்து நம்ம நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஹார்ட் பிரேக் ஆகி வந்து அவங்க வந்து ஒரு இடத்துல வந்து அவங்க வந்து அவங்களோட ட்ரீம், அவங்களோட கோல் எல்லாத்தையுமே வந்து கிவ் அப் பண்ணிடுவாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்க நம்ம எப்போவுமே வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஃபோக்கஸ்டாக இருந்தாலுமே சரி, எவ்வளோ சாத்தான் நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்தாலுமே சரி, அதை வந்து நம்ம வந்து கிவ் அப் பண்ணாமல் வந்து காட் மேலே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்து அவர் பின்னால் நம்ம வந்து நடந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளோட கோலை விட வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ டெம்டேஷன், எவ்வளோ கஷ்டம் சாத்தான் நமக்கு கொடுத்தாலுமே சரி, காடை பிலீவ் பண்ணி நம்ம போயிட்டே இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து பிளெஸ்டாக இருந்திருப்போம். சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா ஏசப்பா எங்களுக்கு எந்த ஒரு டெம்டேஷனுமே வந்து வராமல் வந்து இருக்கிறதுக்கான ஆசீர்வதிங்க ஏசப்பா. எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எங்கள் கூடவே வந்து ட்ராவல் பண்ணுறீங்க ஏசப்பாக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.